வணக்கம் மக்களே. படம் ஓடாது என்று அன்றே கணித்த நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நம்பியாரை கண்டு கொதித்து எழுந்த ரசிகர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கூண்டு கிளின்ற படத்தில் நடிகர் எம்ஜிஆரும் நடிகர் சிவாஜியும் இணைந்து நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் இதுதான். இதை இயக்கியவர் டி ஆர் ராமண்ணா அவர்கள். இவங்க அந்த காலத்து கனவு கண்ணி டி ஆர் ராஜகுமாரியோட தம்பி அவர்கள். படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இது சரிப்பட்டு வருமானு நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் சந்தேகத்தில் இயக்குனர்கிட்ட கேட்டிருக்காங்க. நடிகர் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக சினிமாவை பார்க்குறவர். ஜனங்க ஏற்றுக்குவாங்களான்னு அலசி ஆராய்வாங்க. ஆனால் டிஆர் ராமண்ணா சிவாஜியோட நடிப்பை மட்டுமே பார்த்தாங்க. இல்லைன்னா இது கரெக்டாக வரும், பெரிய அளவில் போகும்னு சொல்லிடுறாங்க. உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. உன் இஷ்டம் படியே செய்யின்னு சொல்லி நடிகர் எம்ஜிஆரும் சொல்லிடுறாங்க. கடைசியில் நடிகர் எம்ஜிஆர் யூகிச்சது போலவே இருவேறு ரசிகர்கள் மத்தியில் அடிதடி கலாட்டாவுடன் படம் அரங்கேறிச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் நடிகர் சிவாஜி அவர்கள் நடிகர் எம்ஜிஆரோட மனைவியை ஒருதலையாக காதலிச்சிருப்பாங்க. இது ஒரு கட்டத்தில் எல்லை மீற நடிகர் எம்ஜிஆரும் அந்த வேலையில் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. திரும்பி வந்து பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். இந்த ர இதை வந்து ரசிகர்கள் ஏற்றுக்கல. இதைத்தான் அன்னைக்கே நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நாயிரட்டி தயாரிப்பில் சாணக்கியா இயக்கத்தில் வெளியான சூப்பர் ஹிட் படம் தான் எங்கள் வீட்டு பிள்ளை. இந்த படத்தில் நடிகர் எம்ஜிஆர் ரெட்டை படத்தில் கலக்கியிருப்பாங்கன்னே சொல்லலாம். நடிகர் எம்ஜிஆரை நம்பியார் அவர்கள் சாட்டையால் அடிதடின்னு சொல்லி அடித்து முதுகு, கை கால், முகமெல்லாம் வீங்கி போயிடும். அதை பார்த்ததுமே ரசிகர்கள்லாம் கொதித்தெழுந்து இன்டர்வெல்ல ராயிரெட்டியை போன் போட்டு எங்கள் தலைவரை இனிமேல் அடித்தா உங்கள் படமே இருக்காது, நாங்கள் கொளுத்திடுவோம்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அப்புறமா இனிமே பாருங்கள் உங்கள் தலைவரை அப்படி அடிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நடிகர் எம்ஜிஆர் நம்பியாரை சாட்டையால் அடித்து விளாசு விளாசுவாராம். ஒரு முறை நம்பியார் கோடம்பாக்கம் ரயில்வே கிராசிங்கில் காரில் வந்துட்டு இருந்து நின்றுருக்காங்க. அப்போ அவர் தான் டிரைவிங்லேயும் இருந்திருக்காங்க. நாலு பேர் அந்த நேரத்தில் வந்திருக்காங்க. எங்கள் அண்ணனை எப்படி நீ அடிக்கலான்னு சொல்லி கதவை தட்டி கேட்குறாங்க. உங்கள் அண்ணன் யாருன்னே தெரியாது சொல்லியிருக்காங்க நம்பியார் அவர்கள். உடனே அவங்க வாத்தியார்னு சொல்லியிருக்காங்க. வாத்தியார்னு சொன்னதுமே காசு கொடுத்தாங்க, கடி கதைப்படி அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசு கொடுத்தா அடிப்பியான்னு கேட்டிருக்காங்க. அவரை அடித்தாருலன்னு சொன்னாங்க நம்பியார். அவரை அடிக்கலாம், நீ அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே நம்ம பேசினா நம்மளை சேர்ந்து அடிச்சிருவாங்க போலன்னு மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாராம். நடிகை சரோஜா தேவியோட ஜோடி தான் இந்த ஜோடி. தங்கவேலு, நாகேஷ் உள்பட பலரும் நடிச்சிருக்காங்க. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இந்த பாடல்கள்லாம் எல்லாமே அற்புதமாக போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். நான் ஆணையிட்டால் நான் மோந்தோப்பில் கண்களும் காவடி, பொன் போனால் மலருக்கு தென்றல், உள்ளத்திலே பாடல் இந்த ஆகிய பாடல்கள்லாம் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இதை போலவே நடிகர் எம்ஜிஆரும் கவிஞர் கண்ணதாசனும் ஆரம்ப காலத்தில் நண்பர்களாக தான் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அரசியல் வந்த மோதல்களில் கவிஞர் கண்ணதாசன் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாட்டு எழுத நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கப்புறமா கவிஞர் வாலி அவர்கள் தான் நடிகர் எம்ஜிஆருக்கு பாடல்கள் எழுதி வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.